அண்மை செய்தி. நெல்லை மாவட்ட மக்களை வெள்ளத்தில் தத்தளிக்க விட்டு இந்த கூட்டணி கூட்டத்தில் சமோசா சாப்பிட சென்றீர்களா என அண்ணாமலை எக்ஸ் தளத்தில் பதிவை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். மத்திய அரசு திட்டங்களை விமர்சித்து வெளியான அறிவிப்புக்கு பதில் தரும் வகையில் அண்ணா அண்ணாமலை கண்டன பதிவை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். திருநெல்வேலியில் பல்வேறு நலத்திட்ட வழங்கும் விழாக்களில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் திருநெல்வேலி சென்றிருக்கிறார். அங்கே மக்களை சந்தித்து அவர்களது கோரிக்கைகளை கேட்டறிந்து வருகிறார். இதனிடையே அங்கே இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற அந்த இருட்டுக்கடை அல்வா அந்த கடைக்கு சென்று அந்த அல்வாவை சுவைத்து அதை தன்னுடைய எக்ஸ் தளத்தில் முதலமைச்சர் அவர்கள் பதிவிட்டிருந்தார். அப்போது அந்த திருநெல்வேலியில் நடந்த விழாவில் மத்திய அரசு திட்டங்களை சுட்டிக்காட்டி பல்வேறு கேள்விகளை தமிழகம் புறக்கணிப்பதாக அவர் கூறியிருந்தார். இதற்குத்தான் எதிர்வினையாற்றியிருக்கிறார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட மக்களை வெள்ளத்தில் தத்தளிக்க விட்டுவிட்டு இந்தி கூட்டணியின் கூட்டத்தில் சமோசா சாப்பிட டெல்லி வரை சென்றீர்களே, அது நினைவில்லையா முதலமைச்சர் அவர்களே என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களிடம் சென்று உங்கள் டிராமா மாடல் அரசின் பொய்களை பரப்ப வெட்கமாக இல்லையா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் தேர்தல் தேர்தல் சமயத்தில் திமுக அளித்த வாக்குறுதிகளை பட்டியலிட்டு அல்வா வகைகள் என்று குறிப்பிட்டு விலை இருநூறு மட்டும் என்றெல்லாம் குறிப்பிட்டு கிண்டல் அடிக்கும் வகையில் அவர் தனது எக்ஸ் தளத்தில் ஒரு புகைப்படத்தினையும் பதிவிட்டிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.